அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். கணியத்திற்குரிய எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான பெரியோர்களே, இன்றைக்கு ஓதிய ஜுசுவில் அதிகமாக மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வாழ்க்கை வரலாறை பற்றி தான் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அவருடைய பிறப்பு, அவர்களுடைய தாயார் ஒரு பெட்டிக்குள் வைத்து கடலில் விட்டது, அந்த பெட்டியை அலை அடித்து அடித்து ஃபிரௌனுடைய இல்லத்தில் கொண்டு போய் சேர்த்தது, அவன் எடுத்து வளர்த்தது. இப்படி இன்றைக்கி ஓதிய ஜுசு சூரத்துல் கஹுஃபில் ஒரு வரலாறு, சூரத்து தாஹாவில் அந்த முழுமையான வரலாறை அல்லாஹு தாலா சொல்வதை பார்க்கிறோம். அருமையான பெரியோர்களே, கல்வி இரண்டு வகைப்படும். ஒன்று வெளிப்படையான கல்வி, இன்னொன்று அந்தரங்கமான கல்வி. ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாதா, வெளிப்படையான கல்வியையும் அந்தரங்கமான கல்வியையும் அறிந்தவன் அல்லாஹ் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்னொரு ஆயத்தில் இன்னல்லாஹ ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாதா, நிச்சயமாக அல்லாஹ் மறைவான கல்வியையும் வெளிப்படையான கல்வியையும் அறிந்தவன் என்று அல்லாஹ் அதிகமான இடங்களில் சொல்வதை பார்க்கிறோம். அந்த வெளிப்படையான கல்வி யாவருக்கும் தெரியும். அந்தரங்கமான கல்வியை அல்லாஹு தாலா யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு மட்டும்தான் கொடுப்பான். எல்லோரும் அந்தரங்கமான கல்வியை அறி அறிய முடியாது. குர்ஆன் ஷரீஃபில் இரண்டு இரண்டு வகையான கல்வி உண்டு. வெளிப்படையான கல்வியும் உண்டு, அந்தரங்கமான கல்வியும் உண்டு. குர்ஆனுடைய ஆயத்தை எடுத்துக்கொண்டாலும் அல்லாஹ்வுடைய வசனத்திற்கு எல்லோராலும் எல்லா விளக்கத்தையும் தெரிய முடியாது. குர்ஆன் ஷரீஃபிலும் உள்ரங்கமான கல்வி, வெளிரங்கமான கல்வி, இரண்டு வகையான கல்வி உண்டு. சில ஆயத்திற்கு வெளிப்படையான அர்த்தங்கள் உண்டு, சில ஆயத்திற்கு அர்த்தம் வைக்க முடியாது. உதாரணமாக அலிஃப்லாம் மீம், அலிஃப்லாம் ரா, அலிஃப்லாம் மீம் ரா, இதுக்கு தஃப்சீரில் போடுவாங்க அல்லாஹு அஅலமு பி முராதிஹி, என்னுடைய நாட்டத்தை அல்லாஹ் மிக அறிந்தவன் என்றுதான் போடுவார் ஒழிய இதற்கு யாருமே அர்த்தம் வைக்க முடியாது. ஏனென்றால் குர்ஆன் ஷரீஃபில் இரண்டு வகையான கல்வி உண்டு. ஒன்று வெளிப்படையான கல்வி, இன்னொன்று அந்தரங்கமான கல்வி. அந்தரங்கமான கல்வியையும் அல்லாஹ் அறிந்தவன். அந்த கல்வியை கூட அல்லாஹ் தாலா தன் அடியார்களில் சிலருக்கு அந்த அந்த விளக்கத்தை கொடுப்பான். நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அரஃபா மைதானத்தில் இருக்கும் பொழுது இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வரஅய்த அன்-நாஸ யத்குலூன ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜா ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிருஹு இன்னஹு கான தவ்வாபா. அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் வந்துவிட்டால் மக்களெல்லாம் கூட்டம் கூட்டமாக மார்க்கத்தின் பக்கம் வருவதை நபியை நீர் பார்ப்பீர் என்ற சூரா இறங்கியவுடன் சஹாபாக்கள் எல்லாம் சந்தோஷப்பட்டார்கள், மகிழ்ச்சி அடைந்தார்கள். இனிமேல் கவலை என்பதே இல்லை இல்லை, மக்களெல்லாம் அதிகமாக இஸ்லாத்தின் பக்கம் வருவார்கள், நமக்கு சிரமமே வேண்டாம் என்ற எண்ணத்தில் சஹாபாக்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஒரே ஒரு ஆள் மட்டும், வயதான ஆள், ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தேம்பி தேம்பி கண்ணீர் விடுகிறார்கள். கூடி இருந்தவர்களெல்லாம் நினைத்தார்கள், இந்த வயதான கிழவனுக்கு என்ன ஆச்சு, ஏன் அழ வேண்டும்? அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் வந்துவிட்டால் மக்கள் எல்லாம் இஸ்லாத்தின் பக்கம் கூட்டம் கூட்டமாக வருவார்கள் என்று அல்லாஹ் சொல்லி இருக்க இவர் ஏன் அழ வேண்டும் என்று மக்கள் நினைத்தார்கள். ஆனால் சஹாபாக்கள் எல்லாம் அந்த சூராவுடைய வெளி அர்த்தத்தை பார்த்தார்கள். ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உள்ரங்கமான அர்த்தத்தை புரிந்து கொண்டார்கள். எனவே அழுதார்கள். உள்ரங்கமான அர்த்தம் என்ன? அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் வந்துவிட்டால் மக்கள் இஸ்லாத்தின் பக்கம் தானாக வருவார்கள். இனிமேல் நபியே உங்களுக்கு உலகத்தில் வேலை இல்லை, மரண நேரம் நெருங்கிவிட்டது என்பதை அல்லாஹ் தஆலா மறைமுகமாக உணர்த்துகின்ற அந்த விளக்கத்தை அறிந்தார்கள் ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். எனவே அழுதார்கள். இது ஏன் சொல்ல வர, இரண்டு வகையான கல்வி உண்டு. ஒன்று வெளிப்படையான கல்வி, இன்னொன்று அந்தரங்கமான கல்வி. அந்த அந்தரங்கமான கல்வியை அல்லாஹ் தஆலா தன் அடியார்கள் சிலருக்கு மட்டும்தான் அந்த விளக்கத்தை கொடுப்பான். அதில் ஒரு ஆள் தான் ஹிதுர் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள். இவங்க யாரு? நூஹு நபியுடைய பேரப்புள்ள. ஹிதுர் நபி இருக்காங்களே, நூஹு நபிக்கு பேரப்புள்ள. நூஹு நபி காலத்திற்கு பிறகு ஆயிரம் ஆண்டுக்கு பிறகு வந்தவர் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள். இப்ராஹிம் நபியுடைய இப்ராஹிம் நபிக்கு பிறகு நானூறு ஆண்டுகளுக்கு பிறகு வந்தவர் தான் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள். அப்ப ஆயிரத்தி நானூறு ஆண்டு காலம், இன்னும் சொல்ல போனா அதிகமான ஆயுள் கொடுக்கப்பட்ட ஒரு மனிதர் தான், ஒரு நபி தான் ஹிதுர் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள். நீண்ட ஆயுள் கொடுக்கப்பட்டவர்கள், ஹயாத்துன் நபி என்பார்கள். உலகத்தில் வாழும் நபி. அவருக்கும் மரணம் உண்டு, என்றைக்காவது ஒரு நாள் மரணிப்பார். அவ நூஹு நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய பேர குழந்தை நூஹு நபியுடைய நூஹு நபியுடைய காலத்திற்கு பிறகு ஆயிரம் ஆண்டுக்கு பிறகு இப்ராஹிம் நபி வருகிறார்கள். நானூறு ஆண்டுக்கு பிறகு இப்ராஹிம் நபிக்கு பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வருகிறார்கள். இருவருக்கும் ஒரு உரையாடல் நடக்கிறது. மூசா நபிக்கும் ஹிதுர் நபிக்கும் ஒரு உரையாடல். அது என்ன உரையாடல் நமக்கெல்லாம் தெரியும் வரலாறு. மூன்று விதமான சம்பவம். கப்பலில் இருவரும் பயணம் செய்கிறார்கள். ஒரு கூட்டம் கூடியிருக்கும் பொழுது அந்த கூட்டத்தில் ஒரு ஒருவர் கேட்டார், இந்த இடத்தில் அறிவாளி யார் என்று கேட்டார். நான் தான் என்று மூசா நபி சொன்னாங்க. உடனே அல்லாஹ் சொன்னா, இன்னும் நிறைய கல்வி கற்க வேண்டியது இருக்கு மூசா, என் அடியார் இந்த இடத்தில் இருப்பார், நீங்க போங்க என்று அல்லாஹ் சொல்லி அனுப்பி வைத்தான்.
மூசா நபியும் அவருடைய சகோதரர் ஹாரூனும் செல்கிறார்கள். ஹிதர் நபியை தேடி சந்தித்தார்கள். நீர் பனி இஸ்ரவேல் சார்ந்த மூசாவா என்று ஹிதர் நபி அவர்கள் கேட்டார்கள். ஆம் என்றார்கள். என்ன விஷயம்? தங்களிடத்தில் நான் கல்வியை கற்க வந்திருக்கிறேன். சாத்தியமில்லை. என் கல்வியை கற்பதற்கு தங்களுக்கு பொறுமை இல்லை. சில செயல்களை நான் செய்வேன், அதை பார்த்து நீங்கள் ஆத்திரப்படுவீர்கள். நான் பொறுமையாக இருப்பேன், உங்களுடைய கல்வியை கற்றுத்தாருங்கள் என்றார்கள் மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள். மூன்று சம்பவம். கடற்கரை ஓரம் கப்பல் வருகிறது, இருவரும் ஏறினார்கள். கப்பல் போய்கொண்டு இருக்கிறது. கப்பலை ஓட்ட ஓட்டை போட்டார் ஹிதர் நபி. இவங்களுக்கு ஆத்திரம் வந்துருச்சு. அழகான கப்பல், புது கப்பல், இதே போய் ஓட்ட போடுதீங்களே அப்படின்னு, இதே போய் ஓட்ட போடுதீங்களே என்று ஆத்திரம். பார்த்தீங்களா நான் என்ன சொன்னேன்? கால இன்னக லன் தஸ்ததீஅ மஅய சப்ரா, என்னோடு வருவதற்கு தாங்கள் தாங்கள் பொறுமையோடு இருக்க மாட்டீர்கள் சொன்னேன் அல்லவா? ஆமா சொன்னீங்க, எனக்கு ஒன்றும் புரியலை, நான் தான் ஏன் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னு கேட்டுட்டேன், இனிமேல் நான் பொறுமையாக இருப்பேன் என்று மூசா நபி சொன்ன உடனே அடுத்து கப்பலில் பயணம் செய்தவர்கள் ஒரு ஊரில் இறங்கு இறங்குதாங்க. அந்த கடற்கரையில் சின்ன குழந்தைகளெல்லாம் விளையாடக்கொண்டு இருக்கிறது. இருவரையும் பார்த்தா குழந்தைகளெல்லாம் ஒரு ஓரமாக நிற்கி ஒரே ஒரு பையன் மட்டும் நெஞ்சை நிமித்து கொண்டு இருவருக்கும் முன்னால் வந்து நின்றான். அந்த பையனை கழுத்தை பிடிச்சி ஓங்கி ஒரு அடி சுவத்தில் பாறையில் ஆள் அவுட். மூசா நபி கேட்டாங்க, லஹத் ஜிஅத ஷைஅன் நுக்ரா, இது யார் பார்த்தாலும் பொறுத்து கொள்ள மாட்டார்களே என்று. கப்பலை ஓட்ட விடும் போது இது சம்பந்தமாக அறிவு எனக்கு இல்லை, அந்த ஆற்றல் எனக்கு இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஒரு சின்ன பையனை பக்கத்தில் வந்து நின்ன பையனை பிடிச்சி ஓங்கி ஒரு அடி பாறையில் உடனே ஆள் அவுட்டு. இதை பார்த்த மூசா நபி லஹத் ஜிஅத ஷைஅன் நுக்ரா, இந்த செயலை யாருமே பொறுத்து கொள்ள மாட்டார்களே என்று மூசா நபி கேட்டாங்க. உடனே ஹிதர் நபி சொன்னாங்களா, பார்த்தீங்களா நான் என்ன சொன்னேன், என்னோடு வருவதற்கு தாங்கள் பொறுமையோடு இருக்க மாட்டீர்கள் இருக்க மாட்டீர்கள் சொன்னேன் அல்லவா? சொன்னீங்க, இது யாரும் பொறுக்க மாட்டாங்களே. அடுத்து போய் கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஊர், அந்த ஊரில் உணவு கேட்டாங்க, யாரும் கொடுக்க முன் வரல. அப்படிப்பட்ட ஒரு ஊரில் வந்து சோறு கீழே விழுந்த மாதிரி இருக்கு, அந்த சோறை தூக்கி நிமித்தி வைக்காங்க. இந்த வரலாறெல்லாம் தெரியும். இப்படி நிமித்தி வைக்கும் போது நமக்கு உணவு தராத ஊருடைய ஊர் மக்களுக்கு ஏன் நாம் உதவி செய்ய வேண்டும், சுவத்தை ஏன் நிமித்தி வைக்க வேண்டும் என்று மூசா நபி கேட்ட உடனே, போதும், என்னோடு வந்தது தாங்கள் போதும் என்று ஹிதர் நபி சொல்கிறார்கள். மூன்று செயலுக்குண்டான காரணத்தை சொல்கிறார்கள். கப்பலை நான் ஓட்டப்படுவதற்குண்டான காரணம், கப்பல் எங்கே போய் சேருகிறதோ அங்கே ஒரு ஆள் உண்டு, இது புது கப்பல், அங்கே இருக்கிற ஒரு அரசர் இந்த கப்பலை அபகரித்துக் கொள்ளக்கூடாதுக்காக வேண்டிதான் நான் கப்பலை ஓட்ட போட்டேன். ஒரு சிறுவனை கொலை செஞ்சேன், அவனுடைய பெற்றோர்கள் நல்லவர்கள், இவன் மூலமாக பெற்றோர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அசிங்கம் ஒரு கேவலம் ஏற்படும், எனவேதான் நான் அவனை கொலை செய்தேன், சுவரை நிமித்தி வச்சேன்.
விடை இருக்கிற சுவரை நிமித்தி வச்சேன். சுவத்துக்கு கீழே வந்து இரண்டு அனாதை பிள்ளையுடைய பொக்கிஷம் உள்ளே இருக்கிறது, அவருடைய பெற்றோர்கள் வைத்தது, அவருடைய பெற்றோர்கள் நல்லவர்கள், எனவே அதை தூக்கி நிமித்தி வைத்து நான் அதை பாதுகாத்தேன் என்று மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு விளக்கத்தை சொல்லி அனுப்பி வைத்தார்கள் ஹிதர் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் என்பதை பார்க்கிறோம். இப்போ ஏன் சொல்ல வர, இரண்டு வகையான கல்வி உண்டு. ஒன்று வெளிப்படையான கல்வி, இன்னொன்று அந்தரங்கமான கல்வி. அந்த அந்தரங்கமான கல்வியை அறிகின்ற ஆற்றலை அல்லாஹ் தாலா உலகத்தில் சிலருக்கு மட்டும்தான் கொடுத்தான். அதில் ஒரு ஆளு ஹிதர் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள். இவர்கள் நீண்ட ஆயுள் கொடுக்கப்பட்டவர். நீண்ட ஆயுள் எப்படி வந்துச்சு? ஹாஃபித் ஜலாலுத்தீன் இப்னு சுய்யீத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், ரெண்டு காரணத்தை சொல்வார்கள். ஆத நபி மௌத்தா போகிற நேரத்தில் தன் பிள்ளைகளை எல்லாம் அழைத்து ஒரு வசியத்தை செஞ்சாங்க. நான் மௌத்தா போயிட்டா என்னுடைய உடலை அடக்கம் செய்யக்கூடாது, ஒரு இடத்தை குறிப்பிட்டு இந்த குகைக்குள் என்னுடைய உடலை வைக்க வேண்டும், அதற்கு பிறகு நூஹ் நபியின் இடத்தில் என்னுடைய உடலை ஒப்படைக்க வேண்டும், அவர் அவருடைய பிள்ளைகளுக்கு வசியத்தை செய்வார் என்று ஆத நபி அவர்கள் சொன்னார்களாம். அதே போன்று குகையில் வைக்கப்பட்டது, நூஹ் நபி அவரிடத்தில் ஒப்படைக்கப்பட்டது. நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு வசியத்தை செய்தார், இந்த உடம்பை தாங்கள் பாதுகாத்து வர வேண்டும் என்று. அதே போன்று நூஹினுடைய பிள்ளைகள் பாதுகாத்தார்கள் ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய உடம்பை. அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்தார்கள், யா அல்லாஹ், என் உடம்பை தூக்கி யார் அடக்கம் செய்கின்றார்களோ அவருக்கு நீண்ட ஆயுளை கொடு என்று துவா செஞ்சாங்களா. ஆதம் நபியுடைய உடம்பை தூக்கி அடக்கம் செய்த மனிதர் தான் ஹிதர் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள். எனவே உலகத்தில் நீண்ட ஹயாத்து கொடுக்கப்பட்ட நபி என்பார்கள் இமாம் ஜலாலுத்தீன் சுயூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். இன்னொரு சம்பவம் என்ன? துர்ருல் மன்சூர் என்ற நூலில் விவரிக்கிறார்கள். துல்கர்னைன் என்று ஒரு மன்னர் இருந்தார். இன்னைக்கு அதையும் ஓதணும். வயஸ்அலூனக அன் துல் கர்னைன், துல்கர்னைன் மன்னரை பற்றி நபியை கேட்கிறார்கள் என்று. அதிசயமான ஒரு மனிதர், ஒரு மா மன்னர். அது மட்டுமல்ல, வலிமையையும் திறமையையும் அல்லாஹ் கொடுத்திருந்தான். இரவு நேரத்திலும் பார்க்கிற சக்தியை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கியிருந்தான். நெருப்பில் நடந்து செல்வார்கள். ஒஃபிருக அலிஹி கத்தரா, நெருப்பில் நடந்து சென்று அந்த மலையின் மீது இரும்பை காய்ச்சி ஊத்தினார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அந்த மன்னருக்கு கீழ் இருந்து வேலை செய்தவர் தான் ஹிதர் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள். அந்த மன்னருக்கும் ஒரு மலக்குக்கும் நெருங்கிய தொடர்பு. அந்த மலக்கை பார்த்து ஹிதர் நபி கேட்டாங்களா, எனக்கு நீண்ட ஹயாத்து வேணும், ஏன் தெரியுமா? அல்லாஹ்விற்கு நான் அதை அதிகமாக ஷுக்குர் செய்யணும், அதற்காக வேண்டி நீண்ட ஹயாத்து எனக்கு வேணும், நான் என்ன செய்ய என்று கேட்டபோது அந்த மன்னருக்கு நெருக்கமான மலக்கு சொன்னாரா, உலகத்தில் கீழ்ப்பகுதியில் இன்ன இடத்தில ஒரு தண்ணீர் உண்டு, மாவுல் ஹயாத் என்று சொல்லக்கூடிய ஒரு தண்ணீர் உண்டு. அந்த தண்ணீரை குடித்தால் உலகத்தில் நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்று அந்த மலக்கு சொன்னதை வைத்து அது இருக்கும் பகுதிக்கு சென்றார். அது எங்க இருக்கு? மஜ்மஅல் பஹரைன், இரண்டு கடல்கள் சங்கமிக்கும் இடத்தில் அங்கே இருக்கிறது. அங்கு சென்றார், தண்ணீரை குடித்தார், குடித்தார், இந்த உலகத்தில் நீண்ட ஆயுள் கொடுக்கப்பட்டார் என்பார் மிகப்பெரிய மாமைதை அல்லாமா ஹாஃபில் ஜலாலுத்தீன் ஜலாலுத்தீன் இப்னு சுயூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்பதை பார்க்கிறோம். இங்கே விஷயம் என்ன? அல்லாஹு தாலா இரண்டு வகையான கல்வியை வைத்திருக்கிறான். அந்தரங்கமான கல்வி ஒன்று, வெளிரங்கமான கல்வி ஒன்று. வெளிரங்கமான கல்வியை எல்லோரும் அறிய முடியும், அந்தரங்கமான கல்வியை எல்லோராலும் அறிய முடியாது. அல்லாஹு தாலா யாருக்கு அந்த விளக்கத்தை கொடுக்கிறானோ அவர்கள் மட்டும்தான் அறிய முடியும். அந்த விளக்கத்தை கொடுத்த நபிதான், கொடுக்கப்பட்ட நபிதான் ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா உங்களுக்கும் எனக்கும் குர்ஆனுடைய முழுமையான விளக்கத்தை தந்து அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.